லைகா புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் விஜயின் அசத்தலான நடிப்பில் மிஷன் சாப்டர் ஒன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Easy tech நிறுவனத்தில் கேமரா பொருத்திடுங்கள். உலகில் எங்கிருந்தும் உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை கண்காணித்திடுங்கள், பாதுகாத்திடுங்கள்.
Congress மேலே என்ன குற்றச்சாட்டு இருந்ததுன்னா, நாங்கள் போய் மக்களை சந்திக்கிறது இல்லை. இப்போ ஒரு வாட்டி நடந்து காமிச்சாரு. அதே மாதிரி இந்த கேஸில் வந்து நிறைய ஆறு, ஜங்கிள், காடெல்லாம் இருக்குது நடுவில். அதனால இது ஹைப்ரிட்டாக போகும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரம் பஸ்ஸு, கொஞ்சம் தூரம் நடப்பாருன்னு.
அதான் நீங்க மக்களை சந்திக்கிறார், கட்சியை வந்து உத்வேகப்படுத்துறார் அப்படிங்கிற கருத்துக்கள் தெரிவிக்கிறீங்க. அப்போ modi அப்படிங்கிற ஒரு ஃபேக்டருக்கு முன்னாடி rahul gandhiயை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
பவருங்கிறது ஒரு பாய்சன் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டார். இன்றைக்குமே நாங்கள் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தபோது கூட, அவர் எம்பியாக இருந்தபோது கூட அவர் ஒரு கேபினெட் மந்திரி ஆக்கியிருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மன்மோகன் சிங் போல அவரே பிரைம் மினிஸ்டர் ஆக்கியிருக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பவரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும்.
இந்தியா கூட்டணியுடைய அந்த அரசியல் வியூகம் எப்படி இருக்கும்போது, குறிப்பா congress கட்சி இப்போ ஆம் ஆத்மி கட்சியோட வந்து அந்த தொகுதி பங்கீடு சம்பந்தமாலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வருது.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரோடையுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல ப்ராப்ளம் வரும். ஒன்று, ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாபில் இன்சிஸ்ட் பண்ணிட்டுனா நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி, அதனால் அங்கே வருங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. இது என்னோட பர்சனல் நம்பிக்கை, இது கட்சியோட அஃபிஷியல் பொசிஷன் கிடையாது. அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் நாங்கள் இதர் மம்தாவோட போனோம், இல்லை இடதுசாரியோட போனோம். இந்த ஆப்ரேஷன் சவுத் அப்படிலாம் சக்ஸஸ் தெலுங்கானாவில் என்னாச்சு, கர்நாடகாவில் என்னாச்சு?
இந்த முறை நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டம் வச்சிருக்காங்க.
அது அதை நான் என்ன கேட்க நான் என்ன கேட்குறேன், போன வாட்டி முந்நூறு சீட் ஜெயிச்சிங்க.
ம்
இனிமேல் நீங்கள் ஜெயிக்கணும்னா நூறு நூறு சீட்டு ஜெயிக்கணும்னா அது பஞ்சாப்லேருந்து வரணும், காஷ்மீர்லேருந்து வரணும். பெங்காலில் போன வாட்டி பதினெட்டு சீட்டு ஜெயிச்சிங்க, அங்கேருந்து வரணும், அங்கேருந்து வராது. ஸோ நீங்கள் சவுத்துலேருந்து வரணும். நானூறு சீட்லாம் வாய்ப்பே கிடையாது. Congress ஓட ஃபஸ்ட்டு டார்கெட்டு இந்தியா அலையன்ஸில் எல்லாரோடையும் கூட்டணி பேசி எவ்வளோ சீட்டு நிற்க போகிறோம் அப்படின்னு தான் டார்கெட். மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்க, அது கான்ஸ்டியூஷனுக்கு கம்ப்ளீட்லி அகேன்ஸ்ட்.
வணக்கம்.
வணக்கம்.
rahul gandhiயினுடைய நடைப்பயணம் வந்து தொடங்க போகுது. ஏற்கனவே வந்து bharat jodo yatra அப்படிங்கிறத அவர் பண்ணியிருந்தார். அடுத்த கட்டமாக இதனுடைய ஒரு நீட்சியாவை கூட இதை பார்க்கலாம். உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
டெஃபினட்டாக, ஏன்னா அவர் வந்து சவுத்லேருந்து நார்த்தில் நடக்கும்போது எல்லாமே congress ஏரியாவாக நடந்துட்டார். நீ ஹிந்தி ஹார்ட்லேண்டை ஃபுல்லாக கவர் பண்ணல, யூபி ஒரு நாள் தான் நடந்தார் அப்படின்னு கிரிட்டிசிசம் இருந்தது. அப்போவே எங்களுக்கெல்லாம் உள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் ஈஸ்ட் டு வெஸ்ட்டு நடக்கிறதா இருந்தாருன்னு. அதனால் இப்போ அதோட துவக்கம் தான், அதோட தொடர் தான் வந்து இந்த வாட்டி முக்கால்வாசி ninety percent of the state நாங்கள் ஆட்சியில் இல்லாத மாநிலத்தில் தான் போகிறாரு. மணிப்பாரில் இது பீகார் ஜார்க்கண்ட் மட்டும் நாங்கள் கூட்டணியில் இருக்கோம். அந்த மாநிலம் வழியாக இப்போ பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், Manipur, Meghalaya, அந்த ஊரல் நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக போய் வந்து குஜராத் குஜராத்தில் மு பார்த்துட்டு மும்பையில் முடிக்கிறார்.
மும்பையில் முடிக்கிறாரு.
நார்த் டு சவுத் ஒன்று போனாலும் ஈஸ்ட் டு வெஸ்ட் ஒன்று போகணுங்கிறதுனால அதை பண்ணுறார்.
இல்லை, இதுக்கான ஒரு தேவைங்கிறது ஏன் ஏற்பட்டுச்சு? ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளில் தோல்விதான் காரணம் அப்படின்னு கூட வைக்கலாமா அதை?
அல்லது அதுக்கு முன்னாடி நான் தான் சொன்னேனே,
ம்
இது வந்து நான் தோல்வியாகவே பார்க்கல. நீங்கள் தோல்வியாக பார்த்தீங்கன்னா இப்போ ராஜஸ்தானில் வந்து ரெண்டு கட்சிக்கும் அறுபதாயிரம் தான் வித்தியாசம். அறுபது டோட்டலாக பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ஓட்டு இந்த சைடு மாற்றி விழுந்திருந்தால் நாங்கள் ஆட்சி அமைச்சிருப்போம். அதோட இது மீடியா அதை பேசாது. இப்போ வந்து இப்போ ராமர் கோவில்லாம் அவர் பெருசாக பண்ணிகிட்ருக்கிறாரு. வீடு வீடாக போய் அரிசி கொடுத்து பத்திரிகை வச்சு கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. ராஜஸ்தானில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் தேர்தல் நின்று ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு ஒருத்தர் மினிஸ்டராக நாமினேட் பண்ணியிருக்கு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டில். அது மாதிரி இடத்துல இந்த எலெக்ஷன் போது கவுண்டர்மேண்டு, that is ஒரு கேண்டிடேட் இறந்த இடத்துல திரும்பி எலெக்ஷன் நடக்குது. அங்கே congress கட்சியை சேர்ந்தவர் பன்னெண்டாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார். bjp கேண்டிடேட்டை வந்து நாலு ஒரு கேபினெட் நாலு நாலு மந்திரி சபை மந்திரி சபையில் நாலு இலாக்கா கொடுத்துருக்காங்க. அவர் தோத்துட்டார். முக்கால்வாசி சீட்டு ஐநூறு ஐயாயிரம் ஓட்டுக்குள்ளே தான் டிசைட் ஆச்சு. இந்த சீட்டை அவர் பன்னெண்டாயிரம் ஓட்டில் தோக்குறார். ஐநூறாயிரம் ஓட்டில் தோக்கலை, பன்னெண்டாயிரம் ஓட்டில் தோக்குறாரு. ஸோ அதனால் இதனால் ஒரு ப்ரெஸ்ஸில் இருக்கிற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எல்லாமே ஒரு தேர்தல் நோக்கத்தோடு பண்ணுறாருன்னு. இது தேர்தல் நோக்கம் கிடையாது. இந்தியாவில் ஒரு இன்ஸ்டிடியூஷனல் கேப்சர் ஆகிடுச்சு. இன்ஸ்டிடியூஷனாக எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் ஆளும் கட்சி பிடிச்சிருச்சு. இப்போ என்டிடிவி எப்படி அவங்க எடுத்தாங்க, ரவீஷ்குமார் எல்லாரையும் எப்படி வெளில அமிச்சாங்க, ஹிந்தியில் பல பேரை இங்கே வேலையை விட்டு அமிச்சது தெரியும், இங்கே டிவி எயிட்டீனில் என்ன நடந்ததுன்னு தெரியும். அது மாதிரி இன்ஸ்டிடியூஷன் பை இன்ஸ்டியூ எலெக்ஷன் கமிஷன் இதை கேப்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மக்கள்கிட்ட எப்படி நம்ம தொடர்பு கொள்றதுங்கிறது மக்களோட டைரெக்டாக கனெக்ட் பண்ணுறது தான். congress மேலே என்ன குற்றச்சாட்டு இருந்ததுன்னா, நாங்கள் போய் மக்களை சந்திக்கிறது இல்லைன்னு. ஸோ இப்போ ஒரு வாட்டி நடந்து காமிச்சார். அதே மாதிரி இந்த கேஸில் வந்து நிறையா ஆறு, ஜங்கிள், காடெல்லாம் இருக்குது நடுவில். அதனால் இது ஹைப்ரிட்டாக போகும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரம் பஸ்ஸு, கொஞ்சம் தூரம் நடப்பாருன்னு. ஏன்னா இந்த ஆறு, மவுண்டன் இதெல்லாம் கிராஸ் பண்ணணும் அந்த சைட்லேருந்து. நார்த்து சவுத்து மாதிரி ஒரு கிளியர் ரோடு கிடையாது. அந்த காரணத்துக்காக அவர் பண்ணுறாரு. இது ஆறாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் நடக்கிறார்.
அதான் இது வந்து congress கட்சியை உத்வேகப்படுத்துறதுக்காகவும் இதை பார்க்கலாமா?
டெஃபினட்டாக. ஏன்னா போன வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி தோற்று போயிடுச்சுன்னா தொண்டர்கள் வந்து சோர்ந்து போயிருப்பாங்க. நீங்கள் வந்து கர்நாடகாவில் நாங்கள் ஜெயித்தோம், அதுவும் சாதாரண ஜெயம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அவ்வளோ தூரம் பின் போய் அவ்வளோ தூரம் you have to go back so far. அதுக்கப்புறம் congress இவ்வளோ பெரிய வெற்றி கண்டது இல்லை, அவ்வளோ பெரிய வெற்றி கண்டது. ஏன்னா லிங்காயத்து ஓட்டே மாறிடுச்சு. ஸோ இந்த bharat jodo yatra எங்கெல்லாம் போச்சோ அங்கெல்லாம் நல்லா இருந்தது. நீங்கள் அடுத்தது தெலுங்கானா எடுத்துக்கோங்க. தெலுங்கானாவில் ஹைபர் ஹைதராபாத் முனிசிபல் எலெக்ஷன் வந்தபோது congress உக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்கல. அப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, bjp தான் பிரதான கட்சியாக வரப்போகுது, congress அப்படியே அழிஞ்சு போயிடும் தான் பேச்சு. ஆனால் தெலுங்கானா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருபத்தி மூணு சீட்டில் நாங்கள் ஒரு சீட்டு கூட ஜெயிக்காட்டாலும் மீதி இருக்கிற தொண்ணூற்றி ஏழு சீட்டில் அறுபத்தி ஆறு சீட் ஜெயிச்சு இன்றைக்கி எங்கள் ஆட்சி தான் இருக்குது. ஒரு கட்சி இந்த இடத்துல முடிஞ்சு போயிடும்னு இடத்துல திரும்பி கட்சி எழுந்து செங்கொத்தாக நின்று எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கோம். அதுவும் வந்து இந்த பாரத் ஜோடோவோட ரிசல்ட்டு தான். அண்ட் ஹிமாச்சல் பிர நார்த் இந்தியாவில் ஹிமாச்சல் பிரதேஷ்லேயும் நாங்கள் எலெக்ஷன் ஜெயித்தோம். அங்கே வந்து முஸ்லீம், கிறிஸ்டியன் ரொம்ப பேக்வர்ட் கிளாஸ்லாம் கிடையாது. எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே ஃபார்வர்ட் கேஸ்ட் ஹிந்துஸ் இருக்கிற ஊர், அங்கேயும் ஜெயிச்சிருக்கிறோம். ஸோ இது வந்து எங்கள் கேடரை யுனைட் பண்ணிட்டு எங்கள் கேடரை உற்சாகப்படுத்தியது. டெஃபினட்டாக அது உண்மை தான்.
அதான் இன்னொரு விஷயம், மக்களுக்காகவும் வந்து அந்த நடைப்பயணம் போறார் அப்படின்னு பார்க்கப்படுது.
மக்கள் இல்லை இல்லை போகிற வழி எல்லாமே எங்கள் கேடரை பார்க்குறதோட ஏழை எளிய மக்களை பார்த்து சந்தித்தார். கன்னியாகுமரியிலேருந்து போகிறப்ப டெல்லி போ இது டெல்லி வழியாக காஷ்மீர் போன பயணத்தில் பல இடத்துல நானும் இருந்தேன். அந்த இடத்துல அவர் மத்தியானத்தில் எங்களை மாதிரி ஆளோட சந்திக்கிறதோட ரியல் ஏழை எளிய மக்களை தான் சந்தித்து அவர் ப்ராப்ளமை கேட்டுக்கிட்டார். அதை பற்றி பல வீடியோ போட்டிருக்காரு. ஒரு மெக்கானிக், கை கால் இல்லாத மெக்கானிக்கு, ஒரு காய் கை இல்லாத ஆள் சமைக்கிறது, சின்ன குழந்தைங்களோட ஒரு ஃபோட்டோ, ஒரு வீடியோ இன்ட்ராக்ஷன், இது எல்லாமே போட்டிருக்காரு சார். ஸோ நேராக அவர் மக்கள்கிட்ட சந்திச்சாருங்கிறது தான் நம்மளோட ஃபேக்ட்.
அதான் நீங்க மக்களை சந்திக்கிறார், கட்சியை வந்து உத்வேகப்படுத்துறார் அப்படிங்கிற கருத்துக்கள் தெரிவிக்கிறீங்க. அப்போ modi அப்படிங்கிற ஒரு ஃபேக்டருக்கு முன்னாடி rahul gandhi யை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவர் ஆல்ரெடி சொல்லிட்டார், பாய்சா இப்போ இல்லை, modi ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே பவருங்கிறது ஒரு பாய்சன் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டார். என்றைக்குமே நாங்கள் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தபோது கூட, அவர் எம்பியாக இருந்தபோது கூட அவர் ஒரு கேபினெட் மந்திரி ஆக்கியிருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மன்மோகன் சிங் போல அவரே பிரைம் மினிஸ்டர் ஆக்கியிருக்கலாம். அதை அவர் என்றைக்குமே காட்டினது கிடையாது. அதே மாதிரி தோத்தப்புறம் congress பிரசிடெண்ட்டாக இருந்த போஸ்ட்டை அவர் தியாகம் பண்ணிட்டார். எலெக்ஷன் நடந்து முல்ல mallikarjun kharge ஜெயித்தார். சசி தரூருக்கும் மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் போட்டி நடந்து போட்டியில் தான் அவர் ஜெயித்தார்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பவரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அதான் அப்போ இந்தியா கூட்டணி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பல்வேறு கூட்டங்கள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துடுச்சு, இன்னும் ஒரு மூணு நாலு மாசத்துல தேர்தல் வரப்போகுது. அப்படிங்கும்போது இந்தியா கூட்டணியுடைய அந்த அரசியல் வியூகம் எப்படி இருக்கும்போது, குறிப்பாக congress கட்சி இப்போ ஆம் ஆத்மி கட்சியோட வந்து அந்த தொகுதி பங்கீடு சம்பந்தமாலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வருது.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரோடையுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல ப்ராப்ளம் வரும். ஒன்று, ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாபில் இன்சிஸ்ட் பண்ணிட்டுனா நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி, அதனால் அங்கே வருங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. இது என்னோடய பர்சனல் நம்பிக்கை, இது கட்சியோட அஃபிஷியல் பொசிஷன் கிடையாது. அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் நாங்கள் இதர் மம்தாவோட போனோம், இல்லை இடதுசாரியோட போனோம். அவங்க ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க. கேரளாவில் எப்போதுமே நேஷ்னல் லெவல்ஸில் எங்களுக்கும் இடதுசாரிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் கேரளாவில் நாங்கள் தனியாக போட்டி போட்டது தான். ஸோ எங்களை என்னை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் பெங்கால்லையும் பஞ்சாப்லேயும் வராது, இந்தியா கூட்டணி இருக்குமாங்கிறது எனக்கு சந்தேகம். ஏன்னா எங்கள் நாங்கள் வந்து திரிணாமுலோட போனோன்னு வைங்க, இடதுசாரி தனியாக நிற்பான். நாங்களும் இடதுசாரியும் சேர்ந்து நின்னோன்னா திரிணாமுல் தனியாக நிற்பான். ஏன்னா மம்தா பானர்ஜியும் இடதுசாரி கட்சிகளும் சேர்ந்து வருவாங்கன்னா வரமாட்டாங்க. இந்த ரெண்டு ஏரியா தவிர மற்ற ஏரியாத்துலலாம் பேச்சுவார்த்தை நடந்து சுமூகமாக முடியும்.
அதான் இப்போ ஆப்ரேஷன் சவுத் அப்படின்னு சொல்லி bjp
ஆப்ரேஷன் சவுத்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஆப்ரேஷனை வந்து கமல்னு போட்டு ஜேடிஎஸ்லேருந்தும் பி எடியூரப்பா கட்சியில் ஆட்களை குதிரை பேரம்னு அம்மா சொன்னாங்க. இன்ஃபேக்ட் குதிரை பேரத்துக்கு டேக்ஸ் போடுறேன்னு கூட சொன்னாங்க ஒரு பட்ஜெட்டில். ஹார்ஸ் ட்ரேடிங், ஹார்ஸ் ரேசிங்க்கு பதிலாக ஹார்ஸ் ட்ரேடிங்னாங்க. ஸோ குதிரை பேரத்துக்கு கூட டேக்ஸ் பண்ண போடுவேன்னு சொன்னாங்க. குதிரை பேரத்தில் ஸ்பெஷலிஸ்ட்டே அவங்க தான். நீங்கள் கர்நாடகா எடுத்துக்கோங்க, இல்லை மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க, குதிரை பேரம் பண்ணி தான் அவங்க அரசாங்கம் நினச்சாங்க. இதுக்கு முன்னாடி வந்த மத்திய பிரதேஷ் எலெக்ஷன்லேயும் குதிரை பேரம் தான் பேசினாங்க. இந்த ஆப்ரேஷன் சவுத் அவ்வளோ சக்ஸஸ். தெலுங்கானாவில் என்னாச்சு, கர்நாடகாவில் என்னாச்சு? அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற கட்சி போன வாட்டி இருபத்தி எட்டு சீட்டில் இருந்தது கர்நாடகாவில். அதில் இருபத்தஞ்சு சீட்டு அவங்க ஜெயித்தாங்க. ஒன்று தேவகவுடாவோட குடும்பம் ஜெயிச்சது, ஒன்று டிகே சுரேஷ் ஜெயித்தார், மூணாவது அவங்க பேக் பண்ண இண்டிபெண்ட்டு அம்பரீஷோட ஒய்ஃப் ஜெயித்தாங்க. அந்த இருபத்தஞ்சு சீட்டில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற கட்சி அஞ்சு சீட்டை ஏன் ஜனதா தளுக்கு விட்டு கொடுத்துருக்குது? நீ ஜெயித்த கட்சி, modi பெரிய பிரதமர், modi மாயம் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. அப்போ நீங்கள் ஜெயித்த சீட்டை ஏன் சார் கொடுக்குறீங்க? நீங்கள் புது சீட் எடுக்கிறது அப்புறம் பேசுவோம். ஆல்ரெடி உங்கள் எம்பி இருக்கிற சீட்டை இன்னொரு கட்சிக்கு எதுக்கு விட்டு கொடுக்குறீங்க? இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு. அதே மாதிரி ஓப்பனாக இல்லாமல் இன்டைரக்ட் அலையன்ஸு நிறைய வச்சுருக்காங்க அவங்க.
ஐம்னு ஏஐஎம்எம்னு ஒவேசியோட கட்சியும், பிஆர்எஸ்ஸு ஒய்எஸ்ஆரோட பையன் கட்சி, நவீன் பட்நாயக்கு, இவங்கெல்லாம் வெளில பார்த்தா நாங்கள் ஆளே இல்லைம்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக modi எதுக்கெல்லாம் ஓட்டு போட சொல்கிறாரோ அதுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி ஒய்எஸ்ஆர் பையன் பண்ணதுனால்தான் அவங்களோட சிஸ்டரே congress கட்சியில் தமிழ் ஆந்திராவில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ வெரி கிளியர்லி சவுத்தில் அவங்களுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லைங்கிறது நம்மளுக்கு கிளியராக தெரியும்.
அதான் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டம் வச்சிருக்காங்க.
அது அதை நான் என்ன கேட்க நான் என்ன கேட்குறேன், போன வாட்டி முந்நூறு சீட் ஜெயிச்சிங்க.
ம்
இந்த முந்நூறு சீட்டில் நார்த் இந்தியாவில் மேக்ஸிமம் சீட், அதாவது ஒரு சீட்டு கூட நாங்கள் விடாமல் குஜராத்து, ஹரியானா, ரைட்டாக ராஜஸ்தான், யூபியில் ஆல்மோஸ்ட் அறுபது சீட்டு, எண்பது சீட்டில் அறுபது சீட்டு, மத்திய பிரதேஷில் ஒரு சீட்டு தான் நாங்கள் ஜெயித்தோம், சத்தீஸ்கரில் ஒம்பது சீட்டு, இப்படின்னு ஜெயிச்சிட்டேங்க. டெல்லியில் எல்லா சீட்டுன்னு, உத்தராகண்டில் எல்லா சீட்டு, ஹிமாச்சல் பிரதேஷில் எல்லா சீட்டு. இங்கே இனிமேல் சீட்டு ஜெயிக்கிறதுக்கே ஒன்றும் கிடையாது. இனிமேல் நீங்கள் ஜெயிக்கணும்னா இரநூத்தி தொண்ணூ முந்நூறு சீட் ஜெயிச்சிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. முந்நூறு நூறு சீட்டு ஜெயிக்கணும்னா அது பஞ்சாப்லேருந்து வரணும், ஜம்முலேருந்து இல்லை, கே ஜம்முலேயும் நீங்கள் தான் ஜெயிச்சிங்க, காஷ்மீர்லேருந்து வரணும், பெங்காலில் போன வாட்டி பதினெட்டு சீட்டு ஜெயிச்சிங்க, அங்கேருந்து வரணும், அங்கேருந்து வராது. ஸோ நீங்கள் சவுத்துலேருந்து வரணும். ஸோ முந்நூறு நானூறு சீட்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் நாற்பது சீட் எடுக்க போகிறாங்களா, இல்லை கேரளாவில் இருபது சீட் எடுக்க போகிறாங்களா, இல்லை தெலுங்கானா ஆந்திராவில் நான் ரெண்டு சீட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நாற்பது சீட்டு முப்பது சீட்டு எடுக்க போகிறாங்களா? போன வாட்டி
இல்லை, சவுத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும்.
இருங்க, நீங்கள் கேட்ட மாற்றி பேசாதீங்க.
நார்த் இந்தியாவில்
நீங்கள் கேட்டது நானூறு சீட்டு வரும்னு. இந்த நானூறு சீட்டில் நூறு சீட் எக்ஸ்ட்ரா வரணும். எந்த சீட்டையும் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. போன வாட்டி கூட்டணி சரி கிடையாது. இந்த வாட்டி பீகாரில் மூணு பேர் சேர்ந்து கூட்டணி. எது போன வாட்டி நீங்கள் ரெண்டு சீட்டு தான் காங்கிரஸும் லாலுவும் தனியாக ஜெயிச்சது, மீதி எல்லாம் நீங்கள் ஜெயிச்சிங்க. இந்த வாட்டி எங்கள் சீட்டு குறையும். ஏன்னா நிதிஷ்குமார் பெல்ட்டி அடிச்சிட்டாரு. ஹரியானாலேயும் சீட்டு மாறப்போகுது, ஒன்று ரெண்டு குறையும். எங்கே கெயின் ஆகும்? இப்போ பெங்காலில் நீங்கள் மகாராஷ்டிராவில் உங்களோட நண்பராக இருந்த முப்பது வருஷமாக கூட்டணியில் இருந்த உத்தவ் தாக்கரே உங்களை எதிர்த்து பேசுகிறாரு, அங்கேயும் சீட்டு கொஞ்சம் குறையும். அப்போ எங்கே முதல்ல நீங்கள் முந்நூறுலேருந்து நானூறு போகணுன்னா இருக்கிறதெல்லாம் தக்க வச்சுக்கிட்டு நூறு சீட் எக்ஸ்ட்ரா வாங்கணும். ஆனால் போதே ஒரு நாற்பது ஐம்பது சீட் நிச்சயமாக போக போகுதுன்னு தெரிஞ்சால் நூற்றம்பது சீட்டே இல்லை பார்லிமெண்ட்டில், எங்கேருந்து வரப்போகுது? அதனால் நானூறுங்கிறது பேசுறதுக்கு நல்லா இருக்குது, அவங்களுக்கே தைரியம் கிடையாது. அதனால தானே ஜெயித்த சீட்டே அஞ்சு சீட்டு கொடுத்துட்டீங்கல்ல, ஜெயிச்ச அஞ்சு சீட்டை தானே தேவகவுடா குதிரை பேரம் பேசியிருக்கீங்க. அந்த கட்சி பேர் ஜனதா தள் செக்யுலர்னு இருந்தது. அவன் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாரோ இருக்கிற முஸ்லீம் லீடர்லாம் ஓடி போயிட்டான்.
அவர் கவுடா. ஸோ நீங்கள் கவுடா ஓட்டுக்காக அவர்கிட்ட போனீங்க, உங்கள் கட்சியில் இருக்கிற கவுடாலாம் வெளில வரோம். ஸோ போன வாட்டி இருபத்தெட்டு சீட்டில் இருபத்தஞ்சு சீட்டு ஜெயித்த இடத்துலையே உங்கள் பொசிஷன் வீக்காக இருக்குது. அப்போது நீங்கள் எங்கேருந்து நானூறு சீட்டு ஜெயிக்க போகிறீங்க?
சரி, இப்போ பாஜகவாது பேரளவில் இல்லை, அதான் பாஜக நானூறு சீட்டில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்கிறீங்க.
சார் நானூறு ஜெயிக்காதுன்னு நான் சொல்லலை, கணக்குகள் சொல்லுது.
ம், அதான் கணக்குகள் முந்தைய வரலாறுகள் சொல்லுதுன்னு சொல்கிறீங்க. இப்போ ஓகே
நான் சொல்லலை. நீங்கள் நானூறுன்னா கணக்கு போட்டு இந்த இந்த இடத்துல நானூறு சீட்டு வரும்னு போட்டு பாருங்கள். தலைகீழ நின்று போட்டாலும் வராது.
ஓகே அதே மாதிரி இப்போ congress கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டார்கெட் என்னவா இருக்கு அப்படிங்கிற கேள்விகளும் எல்லாரும் எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
Congress ஓட ஃபஸ்ட்டு டார்கெட்டு இந்தியா அலையன்ஸில் எல்லாரோடையும் கூட்டணி பேசி எவ்வளோ சீட்டு நிற்க போகிறோம் அப்படின்னு தான் டார்கெட்டு. அவங்க கூட்டணியில் எடப்பாடி மட்டும்தான் இருந்தார். அவரும் இப்போ பயந்துக்கிட்டு ஓடி வந்துட்டார் வெளில. ஆனால் அவர் ஒரு இன்டைரக்ட் கூட்டணியில் இருக்கிறாரு. இப்போ congress பகிரங்கமாக சொல்லிடுச்சு, தனி மனித ரிலீஜியஸ் பிலீஃப் வேறு, பொது பொதுசில் வந்து எல்லாருக்கும் மதம்ங்கிறது சம்மதம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுச்சு. Article twenty five to twenty eight of the Indian constitution என்ன சொல்லுதுன்னா, எல்லா மதத்தையும் நீங்கள் சேர்த்து ஒரே மதமாக நடத்தணும்னு. கவர்மெண்ட்டில் இருக்கிறவன் ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்து நடக்கிறத நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டாக மாற்றிட்டீங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கும்பாபிஷேகம் நடக்குது. எல்லா கட்சிக்காரனும் போவான், கடவுள் நம்பிக்கை இருக்கிற எல்லா கட்சிக்காரனும் போவான். சீஃப் மினிஸ்டரோ இங்கே விட்டுருங்க, ஜெயலலிதாவும் எந்த ஜெயலலிதா கடவுள் நம்பிக்கை இருந்தது. அவங்க எந்த கும்ப எந்த கும்பாபிஷேகத்துக்கும் நான் தான் சொல்லி போய் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போய் நான் தான் பண்ணுவேன்னு சொல்லவே இல்லை. பிரதமருக்கு என்ன வேதம் படிச்சிருக்காரு, என்ன ஆகமம் படிச்சிருக்காரு நான் கேட்கல, சங்கராச்சாரியார் கேட்குறாரு. அந்த ஏரியாவில் இருக்கிற சங்கராச்சாரியார் கேட்குறாரு. ஸோ நீங்கள் மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்க, அது கான்ஸ்டியூஷனுக்கு கம்ப்ளீட்லி அகென்ஸ்ட்டு.
ஓகே சார், நம்ம நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
லைகா புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் விஜயின் அசத்தலான நடிப்பில் மிஷன் சாப்டர் ஒன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Easy tech நிறுவனத்தில் கேமரா பொருத்திடுங்கள். உலகில் எங்கிருந்தும் உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை கண்காணித்திடுங்கள், பாதுகாத்திடுங்கள்.